அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க எக்ஸ்கியூஸ் மீ என்ன அண்டு ட்ரிம்மிங் எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டியா அப்படி ஓரமாக உட்காரு ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க நான் ஃபாரின்லேருந்து வந்திருக்கேன்ப்பா இங்கே வருஷப்பிரகாரம்தான் வெட்ட முடியும் ஒரே புழுக்கமாக இருக்கே பா புழுக்கமாக இருக்கே அவுத்துட்டு நெல் என்னது சட்டையை சட்டைய ஆஹா ஃபாரினில் ஏசியில் உட்காந்து வெட்டிட்டு இன்றைக்கி இந்த கிராமத்தில் ஃபாரினில் ஏசியில் வெட்டினியா இல்லை ஓசியில் வெட்டினியா என்னை யாருன்னு நினச்ச ஃபாரினில் தலை சீவை போனாலே டாலரில் டிப்ஸு கொடுக்குறவனா ஆமாம் நீ யூஸ் பண்ண சீப்பை வேறு எவனுமே தொடமாட்டான் அதனால் வேறு சீப்பு வாங்குறதுக்கு டிப்ஸுங்கிற பேரில் பணம் கொடுத்துட்டு இங்கே வந்து கப்சாவை விடுற ஆஹா கூடவே இருந்து பார்த்த மாதிரி சொல்கிறானே வாயை முடிக்க வேண்டியதுதான் ஏப்பா கடையை கொஞ்சம் லுக்காக வச்சுக்கப்படாத என்ன மாதிரி ஆளுங்க எப்படி வருவாங்க உன்னை நான் வான்னு கூப்பிட்டேனா நீயே தானே வந்த அது சரி ம் என்னது நேரம் போயிட்டே இருக்கு ஏப்பா விடிஞ்சா கல்யாணம் எதுக்காக சத்யராஜ் நடித்த படத்தெல்லாம் இங்கே வந்து சொல்லிக்கிட்டு இருக்க ஏப்பா மேலே பேச விடுப்பா கீழே உட்காந்துட்டு மேலே பேச விடுனா என்ன அர்த்தம் விடிஞ்சா எனக்கு கல்யாணம் கொஞ்சம் லேட் பண்ண நான் தூங்கிடுவேன் எப்படி வெட்டணும்னு சொல்லிட்டு தூங்கு நானே வெட்டி விட்டுட்டு உன்னை எழுப்பி விட்றேன் கஸ்டமர் கேரளையே மெஞ்சிட்ட அழகாக ட்ரிம் பண்ணி விட்டுரு தூங்கிக்கிட்டு இருக்கப்பாரியில் எழுப்பி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது புரியுதா அப்போட ஒரு வழியோ அவர் சொன்ன மாதிரி ட்ரிம் பண்ணி ஷேவ் பண்ணியாச்சு எழுப்பி விடுவோம் நான் சொன்ன மாதிரி செஞ்சிட்டியா ஓ நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேன் யாரோ மொட்டை தலையோட மீசியை மட்டும் வச்சிக்கிட்டு என் முன்னால் முறைச்சிட்டு கண்ணாடியில் பாரு அவனை அந்த பக்கம் போக்கு சொல்லு நான் என் அழகான முகத்தை கண்ணாடியில் பார்க்கணும் உன்னோட அழகான முகம்தான் அது என்ன அது என்னோட முகமா என்னையா பண்ணி வச்சிருக்க நீ தானே ஷேவ் பண்ணி ட்ரிம் பண்ணி விட சொன்ன ஆமாம் நீ என்ன பண்ணியிருக்க தமிழ்நாட்டில் வழக்கமாக எல்லாருமே கட்டிங் பண்ணி ஷேவ் பண்ணணுன்னு சொல்லுவாங்க முடி வெட்டிட்டு ஷேவ் பண்ணுவோம் நீ தலகையில் சொன்ன ஒருவேளை ஃபாரின் சைலாக இருக்குமோன்னு மண்டையை ஷேவ் பண்ணிவிட்டு மீசையை ட்ரிம் பண்ணிட்டேன் ஆஹா நான் தான் மாப்பிள்ளன்னு சொன்னேன் யாருமே நம்ப மாட்டாங்களே ஐயா ம் மண்டையை ஷேவ் பண்ண மொதல் ஆள் இவன்தான் ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்